அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி பாதையில் எங்கள் அன்பிய குடும்பங்களின் பாதங்களையும் பதிக்கின்றோம். நாம் அனைவரும் தினம்தோறும் செல்லும் பாதை ஒன்று உள்ளது. அப்பாதை இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம், ஏன் இரண்டும் கலந்த நடுநிலையாகவும் இருக்கலாம். எந்த பாதையாக இருந்தாலும் சரி, அந்த பாதை நம்மை எங்கோ ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கிறது அல்லவா? ஆனால் அந்த பாதை இறைவனின் அன்பு வழியில் நம்மை அழைத்து செல்கிறதா என்று எண்ணி பார்ப்பதே நம் அனைவரின் அன்றாட கவனமாக இருத்தல் வேண்டும். நமது எல்லா செயல்களும் எண்ணங்களும் பேசும் சொற்களும் செல்லும் வழிகளும் நம்மை விண்ணக வீட்டிற்கு அழைத்து செல்லாது, மாறாக குறிப்பிட்ட சில தூய்மையான அன்பு செயல்களும் நல்ல வழிகளும் மட்டுமே அழைத்து செல்லும். அந்த குறிப்பிட்ட பாதையில் கொஞ்சம் பாரம் இருக்கும் மற்றும் கடினமும் இருக்கும், ஏன் கண்ணீர் கூட இருக்கும். அந்த பாதையே இதோ இந்த சிலுவை பாதை. இதில் நாம் அனைவரும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தால் இறுதியில் நமக்கு இன்ப பாதையான மீட்பு பாதையை அடையலாம். எனவே இதோ இந்த சுமையான பாதையிலே கல்வாரி அன்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் இணைந்து நாம் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது இந்த அன்பிய கூட்டத்தின் வழியாக நமது பாதங்களையும் பதிப்போம் வாருங்கள்.
பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார். பழிகளை சுமத்தி பரிகசித்தார். எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
முதல் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நீதிக்கு தண்டனை தீர்ப்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர், ஆனால் அநியாயமாகவே தீர்ப்பிடப்பட்டார். எங்கள் கல்வாரி அன்பே, எம் அன்பிய குடும்பங்களில் நாங்கள் யாரையும் தீர்ப்பிடாமலும் யார் மீதும் வீண் பழி சுமத்தாமலும் குடும்பத்திலும் அன்பியத்திலும் பங்கிலும் அனைவர் மீதும் அன்பு செய்து வாழ எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு இந்த உம் அருள் வரம் தாரும்.
ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
தாழா சிலுவை சுமக்க வைத்தார், உம்மை மாளா துயரால் துடிக்க வைத்தார். தாழா சிலுவை சுமக்க வைத்தார். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
இரண்டாம் நிலை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதை அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாரமான சிலுவையை சுமத்தப்படுதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாரமான சிலுவையை நமது தீய செயல்களுக்காக சுமக்கிறார். எங்கள் கல்வாரி அன்பே, எம் அன்பிய குடும்பங்களில் நாங்களும் யாருக்கும் பாரமாக இல்லாமல் எம் அனுதின சுமைகளை நாங்களே சுமந்து உம்மை பின்பற்றி வாழவும், உம்மை போல் பிறரது சுமைகளை நாங்களும் தாங்கவும் கனிவான இதயம் தந்து எம் அன்பியத்தை அர்ச்சித்து எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு இந்த அருள்வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆத்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. வீழ்ந்தாய் சிலுவையின் பளுவோடு, மீண்டும் எழுந்தாய் துயர்களின் நினைவோடு. வீழ்ந்தாய் சிலுவையின் பளுவோடு, எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
மூன்றாம் நிலை. இயேசு முதல் முறையாக தரையில் விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து தோத்திரம் செய்கிறோம்.
அதை அச்சிஷ்ட பாரமான சிலுவையை
கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது அனைவர் பாவத்திற்காகவும் முதல் முறையாக தரையில் விழுகின்றார். எங்கள் கல்வாரி அன்பே, எம் அன்பிய குடும்பங்களில் நாங்களும் பாவத்தில் தவறி விழும்போது உமது அன்பை உணர்ந்து எழவும், பாவத்தில் விழுகின்ற மற்ற அனைவரையும் தூக்கி பிடித்து உம் தெய்வீக அன்பை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி திருத்தவும் எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு இந்த அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
தாங்கிட
ஒண்ணா துயருற்றே உன்னை தாங்கிய அன்னை துயருற்றார். தாங்கிட ஒண்ணா துயருற்றே. எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
நான்காம் நிலை, சிலுவை வழியில் இயேசு கிறிஸ்து தன் தாயை சந்திக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம்.
அதே அர்ச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் தாய் தூய அன்னை மரியா அவர்களை சந்திக்கிறார். ஒரு எளிய பெண்ணாக நாசரேத்தில் வாழ்ந்த அன்னையை முதலில் இயேசு கிறிஸ்து தான் சந்தித்தார். இறுதி வரை அன்பு காட்டினார். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் அன்பிய குடும்பங்களில் நாங்களும் வயதான எம் பெற்றோர்கள் மற்றும் எல்லா பெரியவர்களையும் அன்பு செய்து அவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உம்மை போல் தூய அன்பை அவர்களுக்கு காட்டி வாழ எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு இந்த உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
மறுத்திட முடியா நிலையாலே சீமோன் வருத்தினார் தன்னை உன்னோடு. மறுத்திட முடியா நிலையாலே எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
ஐந்தாம் நிலை. சீமோன் தோள் கொடுத்து
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நிலையாய் மங்கையின் சிறு துணியில் அன்பின் விலையாய் பதிந்தது உம்வதனம். நிலையாய் மங்கை சிறு துணியில் எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
ஆறாம் நிலை. இயேசுவின் தெய்வீக திருமுகத்தை வெரோனிகா துடைக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசுவின் தெய்வீக திருமுகத்தை வெரோனிகா துடைக்கிறார். எங்கள் கல்வாரி அன்பே, வீரப்பெண் புனித வெரோனிகா உம் தெய்வீக திருமுகத்தை துடைக்க உம்மை தேடி ஓடி வந்தது போல எங்கள் அன்பியத்தின் வழியாக பங்கு ஆலயத்திலும் அன்பிய கூட்டங்களிலும் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளிலும் ஜெபங்களிலும் நற்செயல்களிலும் கலந்து கொண்டு அதன் வழியாக நாங்களும் உம் கல்வாரி திருமுகத்தை துடைக்க எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கும் இந்த அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஓய் மழுவினை சுமந்ததினால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாரத்தால் மீண்டும் கீழே விழுகின்றார். எங்கள் கல்வாரி அன்பே, நாங்கள் மனம் திரும்பாமல் திரும்ப திரும்ப செய்த பாவங்களுக்காக இப்போது கூட நீர் மீண்டும் கீழே விழுகின்றீர். நாங்கள் இனிமேல் பாவம் செய்யாமலும் உம்மை மனம் நோகச் செய்யாமலும் இருக்க எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த
ஆத்துமாக்கள் சர்வேசுரன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
விழிநீர் பெருகிய மகளிருக்கு அன்பு மொழி நீர் நல்கி வழி தொடர்ந்தீர். விழிநீர் பெருகிய மகளிருக்கு எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் மொழி கூறுகின்றார். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் பாவங்களை நாங்கள் நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். திருந்தி மீண்டும் புது வாழ்வு பெற்று உம் அறிவுரைப்படி வாழவும், எங்கள் பிள்ளைகள் உம் அருள் பணிக்கும் மற்றும் ஆலய வழிபாடுகளிலும் அன்பிய கூட்டங்களிலும் கலந்து கொண்டு உம் அன்பை சுவைக்க எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த
விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் முறையாய் நீர் விழுந்து காலூன்றி நடந்திடும் நிலை தளர்ந்தீர். மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர். எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
ஒன்பதாம் நிலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் முறை கீழே விழுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எங்கள் கல்வாரி அன்பே, நாங்கள் உமது தெய்வீக அன்பை இழக்கும் அளவுக்கு முழுமையாக பாவத்தில் மூழ்கிவிட்டோம். எங்கள் பாவ வாழ்க்கைக்காக நீர் எத்தனை முறைதான் வீழ்வீர்? எங்களை மன்னியும், எங்களை தள்ளி விடாதேயும். எங்கள் பாவ வாழ்வின் இக்கட்டுகளை உமது வல்லமையால் உடைத்தெறிந்து உம் அன்பில் நிறைந்து நாங்கள் அனைவரும் வாழ எங்கள் மேல் இரக்கம் வையும். எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
உடைகளை களைந்திட உனை தந்தி, இரத்த மடைகள் திறந்திட மெய் நொந்தி. உடைகளை களைந்திட உமை தந்தி, எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
10ஆம் நிலை. இயேசு கிறிஸ்துவின் ஆடைகள் களையப்படுகின்றன. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆடைகளை களைந்து மிகவும் கொடூரமாக அவமானப்படுத்தப்படுகின்றார். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் சிந்தனைகளில் உள்ள உலக பற்றை அகற்றி எக்காலமும் உமது கல்வாரி அன்பை மட்டுமே நாடவும், நாங்கள் கவர்ச்சியான உடையையும் ஆடம்பரமான வாழ்வையும் தவிர்த்து எப்பொழுதும் உம்மை போலவே எளிய வாழ்க்கை வாழ்ந்து எங்கள் அன்பியத்தின் வழியாக உமக்கு சான்று பகர எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு இந்த உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பொங்கிய உதிரம் வடிந்திடவே உம்மை தொங்கிட செய்தார் சிலுவையிலே. பொங்கிய உதிரம் வடிந்திடவே எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடலில் ஆணிகள் பாய்கின்றன, இரத்தம் வழிந்தோடுகிறது. எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் அனைவரின் மீட்புக்காக மரணம் வரை கீழ்ப்படிந்தீர். நாங்களும் எங்கள் வாழ்நாள்களில் உம்மை போல் தீய செயல்கள், பொறாமை, சுயநலம், பிறரை பழி வாங்குவது போன்ற ஆணிகளை அகற்றிவிட்டு அன்பு என்ற புண் ஆற்றும் மருந்தாக எம் அன்பியத்திலும் எம் குடும்பத்திலும் செயல்பட்டு உமது திருவுளப்படி நாங்கள் அனைவரும் நடக்க எங்கள் அன்பிய குடும்பங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக்கடவது.
இன்னுயிரகன்றது உமை விட்டு பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கேட்டு. இன்னுயிரகன்றது உமை விட்டு. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அர்ச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே உயிர் விடுகின்றார். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் வாழ்வின் இறுதி நேரம் வரை உம்மை போல் வாழ்ந்து எங்கள் இதயத்திலும் உதட்டிலும் இயேசு என்ற உம் திருப்பெயர் மட்டும் எப்பொழுதும் இருக்கட்டும். நாங்கள் நல்ல மரணம் அடையவும் எங்கள் அன்பிய குடும்பங்கள் உமது மறு உலக வாழ்வை மனதில் நிலை நிறுத்தி வாழ்ந்திடவும் உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகள் ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக்கடவது.
துயருற்று துடித்தாள் உளம் நைந்து அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து. துயருற்று துடித்தாள் உளம் நைந்து. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
13ஆம் நிலை. அன்னை மரியின் மடியில் இயேசுவின் உடல். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் தூய அன்னை மாமரி மடி மீது கிடத்தப்பட்டது. எங்கள் கல்வாரி அன்பே, உம் தூய தாயை போல் எங்கள் அன்பிய குடும்பங்களில் உள்ள நாங்கள் அனைவரும் எங்கள் தாய் தந்தையையும் உண்மையான அன்பினால் தாங்கி நிற்கவும், முதிர்ந்த வயதில் அவர்களை பொறுமையோடு பராமரிக்கவும் எம் உள்ளத்தில் உம் இரக்கத்தை வைத்தருளும். உம் திரு ரத்தத்தால் எம் அன்பிய குடும்பங்களின் உள்ளத்தை தூய்மையாக்க உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீரடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
14ஆம் நிலை. இயேசுவின் உடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். எங்கள் கல்வாரி அன்பே, எங்கள் பாவங்களுக்காக சிலுவை மரணம் ஏற்ற இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் எங்கள் எல்லாவித பாவங்களையும் புதைத்துவிட்டு உமது மீட்பின் பலனை எங்கள் அன்பிய குடும்பங்கள் பெற்று மறு உலக வாழ்வில் உம்மை முகம் முகமாய் கண்டு மகிழ உம் அருள் வரம் தாரும். ஜெபம். ஓ எம் தூய கல்வாரி அன்பே, நாங்கள் அனைவரும் உமது இந்த நற்பண்புகளை எங்கள் அன்பியத்தின் வழியாக கடைபிடித்து வாழ்ந்து இதன் வழியாக உம்மோடு ஒரு நாள் விண்ணக பேரின்பத்தில் பங்கு கொள்ள எங்களுக்கு உம் அருள் வரம் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென். பரிசுத்த தந்தை பாப்பரசரின் கருத்துக்களுக்காகவும் நம் பங்கு மக்கள் ஒவ்வொருவருடைய நலன்களுக்காகவும் நம் அன்பிய குடும்பங்களில் உள்ள அனைத்து குடும்பங்களின் நலன்களுக்காகவும் ஒப்புக் கொடுப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென
போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலரான புனித யாகப்பரே, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.